அம்மா அவர்களை வணங்கி பொன்மனச்செம்மல் இதயம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட தன்னிகரெல்லாம் மக்கள் இயக்கமாகிய நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நமது வாழ்வின் உயிர் மூச்சாக கொண்டு பெண்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையிலும் எல்லா நேரத்திலும் தாயாகவும் சகோதரியாகவும் உற்ற தோழமை கொண்டும் தனி வாழ்விலும் பொது வாழ்விலும் இமயம் போல் உயர்ந்து விளங்கியவர் நம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். மிக சிறந்த நிர்வாகியாகவும் மத்திய மாநில உறவுகளை எப்படி கட்டமைக்க வேண்டும் என்பதில் தெளிவான சிந்தனையும் செயல் திட்டமும் கொண்டவராகவும் தமிழ்நாட்டின் உரிமைகளை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எடுத்துக்காட்டாகவும் திகழ்ந்தவர் நம் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இந்தியாவிலே வேறு எந்த மாநிலம் சாதிக்க முடியாத பல அரிய சாதனைகளை தமது ஆட்சி காலத்தில் நிகழ்த்தி பல்வேறு வெற்றிகளையும் விருதுகளையும் பெற்று பெருமைமிகு மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கியவர் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உண்மையான மக்கள் இயக்கம், மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம். இந்த இயக்கம் இருக்கின்ற வரை தமிழர்கள் வாழ்வு வளம் பெற செயல்படும். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சூளுரைத்தவர் நம் இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இத்தகைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நம் அனைவரையும் ஆற்றொணா துயரத்தில் ஆழ்த்திவிட்டு நம்மை விட்டும் இந்த மண்ணை விட்டும் மறைந்து விட்டார்கள்.
நீடு துயல் கொள்ளும் எங்கள் அம்மா அவர்களே, உங்கள் நம்பிக்கையை வீண் போகச் செய்ய மாட்டோம். களத்திற்கு வெற்றி ஈட்டி உங்கள் ஆன்மாவை மகிழ்ப்போம். இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களில் கம்பீரமாய் நீடித்த நிலைத்த புகழோடு
வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் இதயம் அம்மா அவர்கள் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாளில் இப்போது நான் வாசிக்க உள்ள உறுதிமொழிகளை
அம்மா அவர்கள் நீடுதுயில் கொள்ளும் இந்த நினைவிட வளாகத்தில் இருக்கும் நீங்கள் அனைவரும்
திரும்ப வாசித்து ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காவல் அரணாய் விளங்கிய கொள்கை சுடராய் ஒளி வீசிய அம்மா, இந்திய அரசியல் வானில் துருவ நட்சத்திரமாய் திகழ்ந்த தங்க தாரகை அம்மா, பாரதி கண்ட புதுமை பெண், வீரத்தின் இலக்கணம், விவேகத்தின் பிறப்பிடம் என்றெல்லாம் பெருமைக்கும் நம் அன்புக்கும் போற்றுதலுக்கும் பாராட்டு தமிழ் மக்களின் வாழ்த்துதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒன்பதாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்துகின்ற நாம் இதயம் அம்மா அவர்கள் காட்டிய வழியில் கழக பணிகளை நிறைவேற்றிடவும் கழகத்தின் ஆட்சி மீண்டும் அமைத்து இணையில்லா நம் புரட்சி தலைவர்.
பலர் போற்ற தியாகம் உள்ளம் கொண்ட வாழ்ந்திட்ட நம் அம்மாவின் அழியாத புகழ் சிறக்க உறுதி ஏற்கின்றோம், உறுதி ஏற்கின்றோம். அம்மாவின் தலைமையிலான பொற்கால ஆட்சியிலே அம்மாவின் நல்லாசியோடு நடைபெற்ற கழக ஆட்சியிலே அழகான தமிழ்நாடு, வளமான தமிழ்நாடு, கொள்ளை இல்லை, கொள்ளை இல்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை, குடும்ப ஆட்சியும் இல்லை, மக்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அத்தகைய நல்ல ஆட்சியை மீண்டும் அமைப்பதற்கு ஓய்வின்றி உழைப்போம், உற்சாகமாய் உழைப்போம் என்று உளமாற உறுதியேற்கின்றோம், உளமாற உறுதியேற்கின்றோம். பொய்யான வாக்குறுதிகளை பல தந்து தமிழக மக்களை ஏமாற்றி குடும்ப ஆட்சியில் கோலோச்சும் நாடாளும் அறியாறிய பொய்யாளர்களின் விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட உறுதியேற்கின்றோம், உறுதியேற்கின்றோம். அம்மாவின் பொற்கால ஆட்சியிலே சிறப்பான திட்டங்கள் பல உண்டு. ஏழைகள் பசியார அம்மா உணவகங்கள், எளியவர்கள் நலம் பெற அம்மா மருந்தகங்கள், கிராமப்புற மாணவர்கள் வளம் பெற மடிக்கணினி, தாலிக்கு தங்கம், பணிக்கு செல்லும் பெண்களுக்கு மானிய விலையில் இருசக்கர வாகனம், இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை முடக்கி போட்ட தீய சக்தி ஆட்சியே, அம்மாவின் புகழை மறைக்காதே, அம்மாவின் புகழை மறைக்காதே. கழக ஆட்சியில் செயல்படுத்திய மக்கள் நல திட்டங்களை நிறுத்திட்ட விடியா திமுக ஆட்சியின் கொட்டத்தை அடக்குவோம், அடக்குவோம் என்று உறுதியேற்கின்றோம், உறுதியேற்கின்றோம். ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்தென்றார், கல்விக்கடன் ரத்தென்றார், நகைக்கடன் தள்ளுபடி என்றார், மாதந்தோறும் மின் கணக்கீடு என்றார், விலைவாசி குறையும் என்றார், பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என்றார், சிலிண்டர் மானியம் தடப்படும் என்றார். செய்தாரா செய்தாரா? பொம்மை முதலமைச்சர் செய்தாரா செய்தாரா? பொம்மை முதலமைச்சர் செய்தாரா செய்தாரா? இதை விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம்.
இதை விடமாட்டோம், விடமாட்டோம்,
இதை விடமாட்டோம், விடமாட்டோம்.
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே,
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, உங்கள் பொய்முகத்தை தோல் உரித்து காட்டாமல்
உங்கள் பொய்முகத்தை தோலிருத்த காட்டாமல் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று
உறுதி ஏற்கின்றோம், உறுதி ஏற்கின்றோம்,
உறுதி ஏற்கின்றோம், உறுதி ஏற்கின்றோம்.
மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியிலே,
மக்கள் விரோத திமுக ஆட்சியிலே
குடி குடிநீர் கட்டணம் உயர்வு,
குடிநீர் கட்டண உயர்வு,
கழிவுநீர் கட்டணம் உயர்வு,
கழிவுநீர் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு,
சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு,
பால் விலை உயர்வு,
மின் கட்டணம் மூன்று மடங்கு உயர்வு,
மின் கட்டணம் மூன்று மடங்கு உயர்வு,
வரி உயர்வுகளை திணித்து
வரி உயர்வை திணித்து
ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்கும்,
ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடித்து தந்திர மாடல், ஏமாற்ற மாடல், திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என்று
தந்திர மாடல், ஏமாற்று மாடல், திராவிட மாடல் ஆட்சியை, வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என்று உறுதி ஏற்கின்றோம், உறுதி ஏற்கின்றோம்,
உறுதி ஏற்கின்றோம், உறுதி ஏற்கின்றோம்.
கழகம் காப்போம், கழகம் காப்போம்,
கழகம் காப்போம், கழகம் காப்போம்.
வெற்றிக்காக எத்தகைய தியாகத்தையும்
வெற்றிக்காக எத்தனை தியாகத்துக்கும்
செய்திடுவோம், செய்திடுவோம் என
செய்திடுவோம், செய்திடுவோம் என
உறுதிமொழி ஏற்கின்றோம், உறுதிமொழி ஏற்கின்றோம்,
உறுதிமொழி ஏற்கிறோம், உறுதிமொழி ஏற்கிறோம்.
தமிழ்நாடு சிறக்க, தமிழ்நாடு தலைக்க, உழைத்திடுவோம், உழைத்திடுவோம்,
தமிழ்நாடு சிறக்க, தமிழ்நாடு தலைக்க
உழைத்திடுவோம், உழைத்திடுவோம்.
புரட்சி தலைவரின் பெரும்புகளையும்,
புரட்சி தலைவர் பெரும்புகழையும்,
புரட்சி தலைவரின் நெடும்புகளையும்,
புரட்சி தலைவரின் நெடும்புகளையும்
என்னாலும் போற்றிடுவோம், என்னாலும் போற்றிடுவோம், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று,
என்னாலும் போற்றிடுவோம், என்னாலும் போற்றிடுவோம்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று,
வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம் என்று,
வெற்றி முழக்கம், வெற்றி முழக்கம் என்று,
திக்கெட்டும் வெற்றியை படைத்திடுவோம்,
திக்கெட்டும் வெற்றியை படைத்திடுவோம்,
திசையற்றும் வெற்றியை அடைந்திடுவோம்,
திசையற்றும் வெற்றியை அடைந்திடுவோம்.
அதற்காக அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்,
அதற்காக அயராத உழைப்போம், அயராத உழைப்போம்.
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திட,
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திட
வெற்றி சங்கொலி முழங்குவோம்.
வெற்றி சங்கொலி முழங்குவோம்.
வெற்றி சங்கொலி முழங்குவோம் என்று
வெற்றி சங்கொலி முழங்க வேண்டும்.
வீர சபதம் ஏற்கின்றோம். விவர வீர சபதம் ஏற்கிறோம்.
வீர சபதம் ஏற்கிறோம். வீர சபதம் ஏற்கிறோம்.
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திட
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திட
வெற்றி சங்கொலி முழக்குவோம்.
வெற்றி சங்கொலி முழங்குவோம்.
வெற்றி சங்கொலி முழக்குவோம் என்று
வெற்றி சங்கொலி முழங்குவோம் என்று
வீர சபதம் ஏற்கின்றோம். வீர சபதம் ஏற்கின்றோம்.
வீர சபதம் ஏற்கிறோம். வீர சபதம் ஏற்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்
கோட்டையிலே நமது வெற்றி கொடி பறக்கட்டும்.
கோட்டையிலே நமது வெற்றி கொடி பறக்கட்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே
கோட்டையிலே நமது வெற்றி கொடி பறக்கட்டும்.
கோட்டையிலே நமது வெற்றி கொடி பறக்கட்டும்.
கொள்கையிலே நமது முழக்கம்
கொள்கையிலே நமது முழக்கம்
தொடரட்டும் தொடரட்டும் என்று
தொடரட்டும் தொடரட்டும் என்று
சூளுரைப்போம் சூளுரைப்போம்.
சூளுரைப்போம் சூளுரைப்போம்.
சுடர்முகம் காட்டுவோம். சுடர்முகம் காட்டுவோம்.
சுடர்முகம் காட்டுவோம். சுடர்முகம் காட்டுவோம்.
வருகிறது வருகிறது சட்டமன்ற பொது தேர்தல் வருகிறது.
வருகிறது வருகிறது. சட்டமன்ற பொது தேர்தல் வருகிறது.
வருகிறது வருகிறது சட்டமன்ற பொது தேர்தல் வருகிறது.
வருகிறது வருகிறது.
சட்டமன்ற பொது தேர்தல் வருகிறது.
இந்திய அரசியல் வரலாற்றில்
இந்திய அரசியல் வரலாற்றில் தொடர்ந்து மூன்று முறை ஆட்சி தந்தவர்
தொடர்ந்து மூன்று முறை ஆட்சி தந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
இந்திய வரலாற்றில் ஆளும் கட்சியை இந்திய அரசியல் வரலாற்றில் ஆளும் கட்சியானது தொடர்ந்து இரண்டு முறையாக
இந்திய வரலாற்றில் ஆளும் கட்சியை இந்திய அரசியல் வரலாற்றில் ஆளும் கட்சியானது
இரண்டாவது முறையாக ஆளுகின்ற இயக்கமாக்கி
ஆளுகின்ற இயக்கமாகி தொடர்ந்து இரண்டாவது முறையாக
இரண்டாவது இரண்டாவது முறையாக
ஆளுகின்ற இயக்கமாக்கி நம் கழகத்திற்கு பெருமை தேடி தந்தவர் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
ஆளுகின்ற இயக்கமாக்கி நம் கழகத்திற்கு பெருமை தேடி தந்தவர் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
நம் கழகத்திற்கு பெருமையை தேடி தந்தவர்
கழகத்திற்கு
பெருமையை தேடி தந்தவர்
நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
எனக்கு பின்னாலும் எத்தனை இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும்
எனக்கு பின்னாலும்
இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் எனக்கு பின்னாலும்
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும்
இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
மக்களுக்காகவே இயங்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சூளுரைத்த
மக்களுக்காகவே இயங்கும். என்று சூளுரைத்த நம் அன்பு தாயின் சபதத்தை
நம் அன்பு தாய் சபதத்தை
நிறைவேற்றும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறவுள்ள
நிறைவேற்றும் வகையில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில்
சட்டமன்ற பொதுத் தேர்தலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்த பாதையில்
எம்ஜிஆர் வகுத்த பொது பாதையில்
புரட்சி தலைவி அம்மா அவர்களின்
புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொள்கை வழியில் நின்று இரவு பகல் பாராமல் அரும் பணியாற்றி
கொள்கை வழியில் நின்று இரவு பகல் பாராமல் அரும்பணியாற்றி தேர்தல் களத்தில் எதிரிகளை வீழ்த்தி
தேர்தல் களத்தில் எதிரிகளை வீழ்த்தி
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம்.
கழக ஆட்சி அமைத்திடுவோம்.
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம்.
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம்.
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம் என்று
மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம் என்று
உளமாற உறுதியேற்கிறோம்.
உளமாற உறுதியேற்கிறோம்.
உளமாற உறுதியேற்கின்றோம்.
உளமாற உறுதியேற்கின்றோம்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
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 வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் பெரும்புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின்
நெடும்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்ல வெல்ல வெல்லவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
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 என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்று வெல்க வெல்க வெல்கவே.
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்று வெல்க வெல்க வெல்கவே.
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்று வெல்க வெல்க வெல்கவே.
நன்றி, வணக்கம். அவரு அமைதியா இருங்கப்பா.
இப்படை தோற்கின் எப்படை.
வாழ்வு வாழ்ந்திட்ட சமூக நீதி காத்த வீராங்கனை, கழகத்தின் காவல் தெய்வம் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அனைவரும் இரண்டு நிமிடம் மௌனம் காத்திடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.